அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? குவைத்தில் பேச்சுலர்களுக்கு இனி வீடு இல்லை. வீடுகளின் current supply cut. Kuwait municipality எடுத்த அதிரடி ஆக்ஷன். மிக முக்கியமான நியூஸை பார்க்க போகிறோம். அடுத்து தொழிலாளர்களின் சம்பளம் வழங்கப்படாத கம்பெனிகளுக்கு எதிராக கடும் நடவடிக்கை எடுக்க போகும் public authority for man power, அந்த நியூஸை பார்க்க போகிறோம். அடுத்து குவைத்தில் பிடிபட்ட பதினோராயிரம் தடை செய்யப்பட்ட மாத்திரைகள், துப்பாக்கிகள் மற்றும் ஏராளமான தினார்கள், இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்கு. வீடியோ ஃபுல்லாக பாருங்க. உங்க நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமா இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். பேச்சுலர்களுக்கு ரெசிடென்ஷியல் ஏரியாவில் வீடு வாடகைக்கு விடும் வீட்டு உரிமையாளர்கள் மீது கடும் அபராதம் விதிக்கப்படும். மேலும் வீட்டின் மின்சாரம் துண்டிக்கப்படும் எனவும் குவைத் நகராட்சியின் இயக்குநர் ஜெனரல் சாதல் தப்புஸ் அவர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளார்கள். குடும்பம் சார்ந்த பகுதிகளில் தனிநபர் பேச்சுலர்களுக்கு வீடு வாடகை விடப்படுவது என்பது குவைத் சட்டப்படி குற்றமாக கருதப்படுகிறது. குவைத் நகராட்சி ரெசிடென்ஷியல் ஏரியாவில் மேற்கொண்ட தீவிர செக்கிங் போது பதிமூணு வீடுகளில் பேச்சுலருக்கு வீடு வாடகை விடப்பட்டது உறுதி செய்யப்பட்டதால் அனைத்து வீடுகளின் மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளது. அதுபோல ஹாட்லைன் வாட்ஸ்அப் நம்பரையும் பலதியா வெளியிட்டுள்ளது. Two four seven two double seven three two இந்த வாட்ஸ்அப் மூலம் பொதுமக்கள் குவைத் நகராட்சிக்கு புகார் அளிக்கலாம் என குவைத் முனிசிபாலிட்டி தெரிவித்துள்ளது. அடுத்த தகவல், குவைத்துடைய நார்கோட்டிக் கண்ட்ரோல் டிபார்ட்மெண்ட் பதினெட்டு பேரை கைது செய்து தீவிர விசாரணை நடத்தப்பட்டு வருவதாக உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அரபு பத்திரிகையில் வெளியான தகவல் படி கைது செய்யப்பட்ட பதினெட்டு பேரும் போதைப்பொருள் வியாபாரிகள். பல்வேறு குற்ற வழக்கில் ஈடுபட்டு வந்த இந்த பதினெட்டு பேரிடமிருந்து ஏராளமான தடை செய்யப்பட்ட பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டதாக நார்கோட்டிக் கண்ட்ரோல் டிபார்ட்மெண்ட் தெரிவித்துள்ளது. பதினோராயிரத்தி எட்நூறு சைக்கோட்ரிப் மாத்திரைகள், உரிமம் பெறாத துப்பாக்கிகள், வெடி மருந்துகள் மற்றும் போதைப்பொருள் மூலம் கிடைத்த ஏராளமான தினார்கள் ஆகியவை பறிமுதல் செய்யப்பட்டதாக நார்கோட்டிக் கண்ட்ரோல் டிபார்ட்மெண்ட் தெரிவித்துள்ளது. குவைத்திகள் மற்றும் வெளிநாட்டவர்களை பாதுகாப்பதில் குவைத்துடைய உள்துறை அமைச்சகம் தீவிரம் காட்டி வருவதாகவும், பொதுமக்கள் இது போன்ற இல்லீகலான நடவடிக்கை உங்கள் பகுதியில் நடப்பதை கண்டால் உடனே ஒன் ஒன் டூ என்ற எமர்ஜென்சி நம்பருக்கும் அல்லது one double eight four one four one என்ற ஹாட்லைன் நம்பருக்கும் புகார் தெரிவிக்கலாம் என உள்துறை அமைச்சகம் கேட்டுக்கொண்டுள்ளது. அதனால நம்ம ஆளுங்க அதிக எச்சரிக்கையாக இருங்க. இந்த சாராயம் வியாபாரம் செய்வது, சாராயம் தயாரிப்பது, விபச்சாரம் இந்த மாதிரியான செயல்களில் ஈடுபடாதீங்க. குவைத்தில் இந்த மாதிரியான குற்ற செயல்கள் செய்து பிடிபட்டால் அவ்வளோதாங்க, லைஃபே காலி. அப்புறம் ஜெயில வச்சு வரமம் போறவன் எல்லாம் செம்ம அடி அடிப்பான். வாழ்க்கை முழுவதும் குவைத் சிறையில் தான் இருக்க வேண்டும். நாம எதுக்காக குவைத் வந்தோம்? நம்ம குடும்பத்தை நினைச்சு சம்பாரிச்சு ஒழுங்கா ஊருக்கு போகணும்னு நினைங்க. இது ஏன் நான் சொல்றேன்னா, உங்களின் ஒருவன் என்பதை தான் இதையும் நான் சொல்றேன். அடுத்த தகவல், தொழிலாளர் பாதுகாப்புத்துறை மற்றும் மனித வளத்திற்கான பொது ஆணையத்தின் செயல் துணை இயக்குனர் டாக்டர் ஃபஹத் அல் முராத் அவர்கள் தனியார் துறை வணிக உரிமையாளர்கள் மற்றும் கம்பெனிகளுக்கு தொழிலாளர்களின் மாத ஊதியம் சரியான நேரத்தில் வழங்கப்பட வேண்டும் என தெரிவித்துள்ளார்கள். தொழிலாளர்களிடமிருந்து ஏகப்பட்ட புகார்கள் சம்பளம் சரியான டைம்ல வழங்கப்படாது தொடர்பாக அதிகம் வருவதாகவும், இது தொடர்பாக தொழிலாளர் பாதுகாப்புத்துறை மற்றும் public authority for man power நடவடிக்கை எடுக்கும் எனவும், முடிந்தால் அந்த கம்பெனியின் லைசன்ஸை ரத்து செய்யப்படும் எனவும் எச்சரித்துள்ளது. குவைத்தில் இந்த மாதிரி தொழிலாளர்களுக்கு கரெக்டான டைம்ல சம்பளம் கொடுக்காத கம்பெனிகள் நிறைய இருக்குங்க.
நானும் இந்த தலபாத் கம்பெனியில் வந்து ஒரு மூணு வருஷம் சூப்பர்வைசராக ஒர்க் பண்ணேங்க. அப்போ தாங்க தெரிஞ்சது ஃபுட் டெலிவரி ஒர்க்கர்ஸுடைய கஷ்டங்கள். ஓனர் என்ன பண்ணுறான்னா ஒரு நிமிஷம் லேட்டாக வந்தாலே ரெண்டு கேடி கட் பண்ணுறான். தொழிலாளர்கள் மேலே தப்பே இல்லாட்டியும் ஏதாவது ஒன்று சொல்லி ஃபைன் போடுறது, சேலரி கரெக்டான டைமில் கொடுக்காதது, இப்படி பல அட்டூழியங்கள் ஓனர் செஞ்சுட்டு தான் இருந்தான். இப்போ கடைசியில் ஒர்க்கர்ஸ் எல்லாம் ஒன்று சேர்ந்து கம்ப்ளைண்ட் பண்ணி இப்போ ஜெயிலில் இருக்கான். அதனால் குவைத்துக்கு வேலைக்கு போகிறவங்க பார்த்தீங்கன்னா புதுசாக போகிறவங்க நல்ல கம்பெனியாக சேலரி வந்து கரெக்டாக கொடுப்பாங்கன்னு நல்லா விசாரிச்சுட்டு வாங்க. ஏமாத்துற கும்பல் இப்போ குவைத்தில் அதிகரித்து விட்டது. அதுபோல் விசா தரணும்னு சொல்லி போலி விசா கொடுத்து ஏமாற்றி பணம் சம்பாதிக்கும் கும்பலும் அதிகரித்து விட்டது. இந்த ஸ்கேம்ல அதிகமாக ஏமாற்றப்படுவது பெண்கள் தாங்க. வீட்டு வேலை செய்கிற பெண்கள் தங்களுடைய மகனை எப்படியாவது குவைத்துக்கு கூப்பிட்டு நல்ல கம்பெனியில் வேலை வாங்கி தரணும்னு ஆசைப்பட்டு போலி ஆசாமியரிடம் விசாவுக்கு பணம் கொடுத்து நிறைய வீட்டு பணிப்பெண்கள் ஏமாந்துருக்காங்க. அதனால விழிப்புணர்வா அதிக எச்சரிக்கையாக இருங்க. ஏமாறவன் இருக்க வரைக்கும் ஏமாத்துறவன் இருந்துட்டு தான் இருப்பான். இந்த மிக முக்கியமான வீடியோவை உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமாக ஷேர் செய்யுங்க. அடுத்து வாங்க ஃப்ளைட் வீடியோ அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்கிரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக் கொள்ளலாம். அதுபோல பிசிசி மெடிக்கல் ஸ்டாம்பிங் அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்யப்படுகிறது. சென்னை டு குவைத் பதினாலாயிரத்தி இரநூறு ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸ்ல ஃப்ளைட் டிக்கெட் உள்ளது. குவைத் டு சென்னை முப்பது குவைத் தினாருக்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ்ல ஃப்ளைட் டிக்கெட் உள்ளது. திருவனந்தபுரம் டு குவைத் பதினாலாயிரத்தி நானூறு ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸ்ல ஃப்ளைட் டிக்கெட் உள்ளது. குவைத் டு திருவனந்தபுரம் முப்பத்தெட்டு குவைத் தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸ்ல ஃப்ளைட் டிக்கெட் உள்ளது. மும்பை டு குவைத் பதிமூணாயிரம் ரூபாய்க்கு எத்திஹாத் ஏர்லைன்ஸ்ல ஃப்ளைட் டிக்கெட் உள்ளது. குவைத் டு மும்பை முப்பத்தி மூணு குவைத் தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் டிக்கெட் உள்ளது. கொழும்பு டு குவைத் எழுபத்தி ஏழு குவைத் தினாருக்கு எத்திஹாத் ஏர்லைன்ஸ்ல ஃப்ளைட் டிக்கெட் உள்ளது. குவைத் டு கொழும்பு முப்பத்தி நாலு குவைத் தினாருக்கு எத்திஹாத் ஏர்லைன்ஸ்ல ஃப்ளைட் டிக்கெட் உள்ளது. கொச்சின் டு குவைத் பதிமூணாயிரத்தி நானூறு ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸ்ல ஃப்ளைட் டிக்கெட் உள்ளது. குவைத் டு கொச்சின் நாற்பத்தி ஒன்பது குவைத் தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸ்ல ஃப்ளைட் டிக்கெட் உள்ளது. அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் குவைத் இந்தியாவின் மதிப்பு இருநூத்தி எழுபது ரூபாய் எழுபது பைசாவாக உள்ளது. ஒரு தினார் குவைத் இலங்கையின் மதிப்பு தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு ரூபாயாக உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து அல்முலா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் இருபத்தி நாலு கேரட் தங்கத்தின் விலை இருபத்தி மூணு தினார் நூத்தி நாற்பத்தி நாலு ஃபில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலை இருபத்தி ரெண்டு தினாராக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அதிகமாக ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்பந்தமா நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.